வணக்கம். ஸ்ரீ மகா பக்த விஜயம் என்னும் தலைப்பில் நாம் அடுத்ததாக காண இருக்கும் அடியார் ஸ்ரீ பக்த பிரம்மச்சாரி. இவரின் வரலாற்றை நாம் தொடர்ந்து அறிவோம். ஹரித்வார் என்னும் ஊரில் ஸ்ரீ பிரம்மச்சாரி என்று ஓர் அந்தண சிறுவன் இருந்தான். இளமையில் இருந்து பகவானிடத்தில் பக்தியும் அடியார்களிடத்தில் அன்பும் கொண்டவர். பிரம்மச்சாரிக்கு சிறு வயதிலிருந்தே ஊர் ஊராகச் சென்று அங்குள்ள கோயில்களை தரிசிக்க வேண்டும் என்ற ஆசை இருந்தது. அவ்வூரில் வாழ்ந்த அடியார்களில் ஸ்ரீ கல்யாண கோஸ்வாமி என்பவரும் இருந்தனர். இருவரும் நண்பர்கள் ஆனார்கள். இருவரும் சேர்ந்து பல புண்ணிய தலங்களுக்கு தீர்த்த யாத்திரை சென்றனர். அவர்கள் இருவரும் வட மதுராபுரியை வந்தடைந்தனர். இருவரும் யமுனையில் நீராடி அங்கு கோவில் கொண்டுள்ள கண்ணபிரானை சேவித்தனர். இருவரும் சில காலங்கள் வடமதுரையில் தங்கியிருந்தனர். அப்பொழுது கோஸ்வாமிக்கு உடல் நலக்குறைவு ஏற்பட்டது. அவருக்கு பூரண குணம் ஆக ஐந்து முதல் ஆறு மாதங்கள் ஆகின. பூரண குணமடைந்த அவருக்கு ஏற்பட்ட மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. அல்லும் பகலும் பணிவிடை செய்த பிரம்மச்சாரியை எண்ணி உள்ளம் உருகினார். அவனுக்கு நன்றியையும் செலுத்தினார். பிரம்மச்சாரி, நீ செய்த உதவிக்கு என்ன செய்ய போகிறேனோ? போன ஜென்மத்தில் செய்த புண்ணியம்தான். என் பிள்ளைகள் கூட இத்தனை நாள் பார்ப்பார்களா என்று தெரியவில்லை. ஆனால் நீ என்னை கவனித்துக் கொண்டாய், மிகவும் நன்றி. நல்ல வேளை நான் தீர்த்த யாத்திரை புறப்படும் பொழுது நீயும் கூட வருகிறேன் என்று புறப்பட்டு வந்தாய். இல்லையேல் என் நிலைமைதான் என்ன என்று பலவாறு புகழ்ந்தார். உடனே பிரம்மச்சாரி, உங்களை போன்ற அடியார்களுக்கு என் போன்ற சாமானியர்கள் செய்ய வேண்டிய திருத்தொண்டுகள் எத்தனையோ உள்ளது என்று அடக்கத்துடன் கூறினார். ஸ்ரீ பிரம்மச்சாரியின் அடக்கத்தை கண்ட கோஸ்வாமி தனது மகளை பிரம்மச்சாரிக்கு கட்டித்தர முடிவு எடுத்தார். பிரம்மச்சாரி மறுத்துவிட்டார். நான் துறவியாக வாழ விரும்புகிறேன் என்றார். உடனே கோஸ்வாமி, நீ இனிமேல் பெயரில்தான் பிரம்மச்சாரியாக இருக்க வேண்டும் தவிர வாழ்க்கையில் சம்சாரியாக இருக்க வேண்டும் என்றார். பிரம்மச்சாரியை ஒரு வழியாக சம்மதிக்க வைத்தார். உடனே பிரம்மச்சாரி, உமது வீட்டில் யாரும் ஒத்துக்கொள்ள மாட்டார். ஒருவேளை அவர்கள் ஒப்புக்கொள்ளவில்லை எனில் நான் உங்கள் மகளை மணம் செய்ய மாட்டேன் என்றான். அந்த நிலை உனக்கு ஒருபோதும் வராது என்று கூறி கோஸ்வாமி ஸ்ரீ பிரம்மச்சாரியை அழைத்து கொண்டு எம்பெருமான் சன்னிதானத்தில் நீர் வார்த்து என் குமாரத்தியை உனக்கே தாரை வார்த்து கொடுப்பேன். இந்த திருமணம் உறுதி என்பதற்கு வட மதுராபுரி கோவில் பெருமாள் சாட்சி என்றார். ஸ்ரீ பிரம்மச்சாரி நடப்பதெல்லாம் நாரணன் செயல் என்று கருதினான். இருவரும் அரிதுவார் புறப்பட்டனர். இருவரும் கோஸ்வாமி இல்லத்திற்கு சென்றனர். அவர் இல்லத்தில் எல்லோரும் கோபமாக இருந்தனர். அவர் எல்லோரையும் நோக்கி, ஏன் இப்படி இருக்கிறீர்கள் என்று கேட்டார். தீர்த்த யாத்திரை கிளம்புகிறேன் என்று ஆறு மாதம் வீட்டிற்கு வராமல் இருக்கிறீர், எங்கள் நிலைமையை யோசித்தீர்களா என்று கேட்டனர். உடனே கோஸ்வாமி நடந்தது அனைத்தையும் கூறினார். இதை கேட்ட அவர் குடும்பத்தினர் கோஸ்வாமியை மிகவும் மோசமாக பேசினார்கள். இதை பார்த்த பிரம்மச்சாரிக்கு கோஸ்வாமி இடத்தில் பரிதாபம் ஏற்பட்டது. கோஸ்வாமிக்கும் குடும்பத்தினருக்கும் வாக்குவாதம் நீண்டு கொண்டே போனது. ஒரு கட்டத்தில் மேல் கோஸ்வாமி பிரம்மச்சாரியை அழைத்து கொண்டு அரசனிடம் சென்றார். அரசன் கோஸ்வாமி குடும்பத்தை அழைத்து விசாரித்தார். அவர்கள் இந்த கல்யாணத்தில் விருப்பம் இல்லை என்றனர். அதற்கு அரசன், அவர்தான் சத்தியம் செய்துள்ளாரே, நீங்கள் நிறைவேற்றிதான் ஆக வேண்டும் என்றான். அதற்கு அந்த குடும்பத்தினர், அதற்கு என்ன சாட்சி என்று கோஸ்வாமி மனைவி கேட்டாள். வடமதுரை பெருமாள்தான் சாட்சி என்று குறுக்கிட்டு சொன்னார் கோஸ்வாமி. அப்படியானால் அந்த சுவாமி வந்து இந்த ஸ்ரீ கோஸ்வாமிக்கு சாட்சி சொல்லட்டும், நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம் என்றனர். அரசனும் தர்ம சங்கடமாய் இருந்தான். இதை பார்த்து கொண்டிருந்த பிரம்மச்சாரிக்கு கோஸ்வாமி இடத்தில் கருணை பிறந்தது. எப்படியும் அவரது மகளை மணந்தே தீருவது என்று முடிவுக்கு வந்தார். பிரம்மச்சாரி அரசரை வணங்கினார். அரசே, நான் இப்பொழுதே வட மதுராபுரிக்கு சென்று எம்பெருமானை அழைத்து வருகிறேன் என்று கூறிவிட்டு அங்கு இருந்து புறப்பட்டான் பிரம்மச்சாரி. பகவானை நினைத்து கொண்டே வட மதுராபுரியை வந்தடைந்தார். பக்தனின் உறுதியான பக்திக்கு திருவுள்ளம் கொண்டு அவர் முன் தோன்றினார் நாராயணர். பிரம்மச்சாரி நாராயணனை சாஷ்டாங்கமாக விழுந்து வணங்கினார். பிறகு பிரம்மச்சாரி தமது எண்ணத்தை சொல்ல விரும்பினார். அடியார் சிரம் மீது கரம் உயர்த்தி, தேவாதி தேவா, வைகுண்டம் வாசா, நீ அறியாதது என்று ஒன்றும் இவ்வுலகில் உள்ளதோ? இருப்பினும் அடியேன் அநேகம் தண்டம் சமர்ப்பித்து விண்ணப்பம் செய்கின்றேன். ஸ்ரீ கல்யாண கோஸ்வாமி தமது புத்திரியை எனக்கு விவாகம் செய்து தருவதாக ஐயனை சாட்சியாக வைத்து இதே இடத்தில் தாரை வார்த்து கொடுத்தார். இப்பொழுது இந்த கல்யாணத்திற்கு அவரது குடும்பத்தினர் தடையாகிவிட்டனர். ஸ்ரீ கோஸ்வாமி அரசனிடம் சென்று முறையிட்டார். அரசன் ஸ்ரீ கோஸ்வாமியின் குடும்பத்தினரை விசாரித்தார். அவர்களோ தங்களை சாட்சியாக அழைத்து வந்து உண்மையை சொல்லச் சொன்னால் இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கொள்கிறோம் என்கிறார்கள். ஆதலால் தேவரீர் இந்த ஏழைகளின் பொருட்டு ஹரித்வாருக்கு எழுந்தருள வேண்டும் என்று விண்ணப்பித்தார். உடனே பகவான், அன்பனே, உனது ஆதங்கத்தை யாம் அறிந்தோம். யாம் உன்னுடன் வருவதில் எவ்வித ஐயமும் இல்லை. ஆனால் ஒரே ஒரு நிபந்தனை, நீ முன்னால் சென்று கொண்டிருக்க வேண்டும். உன்னை தொடர்ந்து யாம் வருவோம். அரசனது அரண்மனையை அடையும் வரை நீ எக்காரணத்தை கொண்டும் நான் பின்னால் வருகிறேனா என்று திரும்பி பார்க்க கூடாது. இந்த நிபந்தனையை மீறி திரும்பி பார்த்தால் நான் அந்த இடத்திலேயே சிலையாக நின்று விடுவேன் என்று திருவாய் மலர்ந்தார். தேவரீர் திருவுள்ளம் எதுவோ அதுவே அடியேன் பாக்கியம் என்று பணிந்துரைத்து ஸ்ரீ பிரம்மச்சாரி தனது பயணத்தை தொடர்ந்தார். எம்பெருமானும் பின்தொடர்ந்தார். கருடாழ்வார் மீது திருபவனி வரும் திருமால் கல்லும் முள்ளும் நிறைந்த கரடு முரடான பாதையில் பாத கிங்கினி வீரச்சிலம்புகள் களிர் களிர் என்று இன்னோசை எழுப்ப பட்டு பாதங்கள் சிவக்க ஸ்ரீ பிரம்மச்சாரியை தொடர்ந்து வந்து கொண்டே இருந்தார். சிலம்பொலியை கேட்டு பகவான் பின்னால் வந்து கொண்டிருக்கிறார் என்று பெருமிதத்தில் நாம சங்கீர்த்தனம் செய்து கொண்டே நடந்து கொண்டிருந்தார் பிரம்மச்சாரி. இருவரும் ஒருவாறு ஹரித்துவார் எல்லையில் உள்ள ஒரு வனாந்திர பிரதேசத்தை அடைந்தனர். அந்த இடத்திற்கு வந்ததும் பகவான் பக்தனை பரிசிப்பதற்காக வேண்டி பாத சிலம்பொலியை ஸ்ரீ பிரம்மச்சாரியின் செவிகளில் விழாதிருக்கச் செய்தார். சிலம்பொலி நின்றதும் பக்தர் பிரமித்தார்.
சட்டென்று திரும்பி பார்த்து விட்டார். பகவான் அந்த இடத்திலேயே சிலையாகி நின்றார். ஸ்ரீ பிரம்மச்சாரி கண் கலங்கினார். வெண்ணெய் திரண்டு வரும்பொழுது தாழியை உடை கதை போல் ஆகிவிட்டதே என்று கதறினார். பகவானின் பாதங்களில் தலையை முட்டிக்கொண்டார். அப்பொழுது பகவான் அசரீரி மூலம் பக்தனை தடுத்தாட்கொண்டார். ஸ்ரீ பிரம்மச்சாரி, யாம் இந்த ஹரித்வாரில் எழுந்தருளவே இப்படி ஒரு சம்பவம் நடந்தது. நீ உடனே சென்று அரசனை அழைத்து வருவாய். உனது எண்ணம் ஈடேற உன்னை அனுகிரகம் செய்கின்றேன். ஸ்ரீ பிரம்மச்சாரி அரண்மனைக்கு ஓடினார். அரசனிடம் நடந்த விவரங்கள் அனைத்தையும் கூறினார். அரசன் அதிசயத்தான். அமைச்சர்கள் புடைச்சூழ புறப்பட்டான். அதே இடத்திற்கு ஸ்ரீ கோஸ்வாமியையும் அவரது குடும்பத்தினரையும் அழைத்து வருமாறு கட்டளையிட்டான் கொற்றவன். அதற்குள் இச்செய்தி காட்டுத்தீ போல் எங்கும் பரவியது. மன்னன் யானை மீது அமர்ந்து எம்பெருமான் எழுந்தருளியுள்ள வனத்திற்கு வந்தான். மக்கள் வெள்ளம் போல் திரண்டு வந்தனர். வட மதுராபுரியில் கோவில் கொண்டுள்ள பகவானின் அதே விக்கிரகம்தான் அங்கும் எழுந்தருளியுள்ளது என்பதை அனைவரும் விக்கிரகத்தை பார்த்ததுமே தெரிந்து கொண்டனர். ஸ்ரீ கோஸ்வாமியின் குடும்பத்தினரும் ஊர் மக்களும் ஸ்ரீ கோஸ்வாமியையும் ஸ்ரீ பிரம்மச்சாரியையும் புகழ்ந்து கொண்டாடினர். ஸ்ரீ கோஸ்வாமியின் குடும்பத்தினர் ஸ்ரீ கோஸ்வாமியிடமும் ஸ்ரீ பிரம்மச்சாரியிடமும் அரசனிடமும் மன்னிப்பு கேட்டனர். அரசனும் மக்களும் பகவானை கண்குளிர கண்டு மகிழ்ந்து பேரானந்தம் பூண்டனர். அரசன் அதே இடத்தில் விமானங்களுடன் கூடிய கோவிலை நிர்மாணித்தான். ஸ்ரீ பிரம்மச்சாரிக்கும் ஸ்ரீ கோஸ்வாமியின் மகளுக்கும் அரசனே முன்னின்று திருமணத்தையும் நடத்தி வைத்தான். ஸ்ரீ பிரம்மச்சாரியின் பக்தியால் எம்பெருமான் ஹரித்வாரில் எழுந்தருளும் பெரும் பாக்கியத்தை பெற்ற மக்கள் சகல சௌபாக்கியங்களையும் பெற்றனர். ஸ்ரீ பிரம்மச்சாரிக்கு அரண்மனையில் நல்ல பதவியும் ஸ்ரீ கோஸ்வாமிக்கு ஆலய நிர்வாக பொறுப்பும் மன்னனால் அளிக்கப்பட்டது. இரு அன்பு அடியார்களும் ஆண்டவனுக்கும் அடியார்களுக்கும் நல்ல பல பணிகளை செய்து வட மதுராபுரி மதுசூதனனின் மலரடி அடையும் அரும் பெரும் வாழ்வை பெற்றனர். ஸ்ரீ பக்த பிரம்மச்சாரியை பக்தர்கள் போற்றுதற்குரிய மகான் என்று ஏற்றி தொழுதனர். இத்துடன் ஸ்ரீ பக்த பிரம்மச்சாரியின் அற்புத வரலாறு நிறைவடைந்தது. மீண்டும் அடுத்த தொகுப்பில் ஸ்ரீ பக்த ராஜ கோபி சந்தனரின் அற்புத வரலாற்றை காணலாம். நன்றி, வணக்கம்.